ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் யூடியூப்பில் வைரலாக போயிட்டு இருக்கிற குக்கு வித் கோமாளி ஷோவில் நடந்த ப்ராப்ளம் பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vijay TV யில் ஒளிபரப்பாக்கும் ஷோலேயே பல ரசிகர்களுக்கு பிடித்த ஷோனா அது குக்கு வித் கோமாளி ஷோ தான். குக்கு வித் கோமாளி Vijay TV யில் கிட்டத்தட்ட 4 வருஷமாக வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்தது. ஆனால் இந்த 5th சீசனில் பல சிக்கல்களை தாண்டி ஜட்ஜையே மாற்றி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் 4 சீசன்லேயுமே கோமாளியாக பெர்ஃபார்ம் பண்ணவங்க தான் மணிமேகலை. இந்த 5th சீசனில் ஆங்கராக வந்து கலக்குனாங்க. இந்நிலையில் இவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவர் தான் குக்கு வித் கோமாளி ஷோவிலிருந்து விலகுவதாகவும், இதுவரை நான் 2019 குக்கு வித் கோமாளி ஷோவில் மிகவும் அர்ப்பணிப்புடன் கலந்து கொண்டேன் எனவும், இனி இந்த சீசன்ல நான் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சீசன்ல மற்றொரு பெண் தொகுப்பாளர் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது எனவும், என் தொகுப்பாளர் பணியில் பல்வேறு குறுக்கீடுகளை செய்கிறார் எனவும், நான் ஹாப்பியாக ஒர்க் பண்ண ஷோ தற்போது இல்லை எனவும் கூறி, சுயமரியாதையை விடவும் எதுவும் முக்கியமானது இல்லை என்று கூறிய மணிமேகலை இனி குக்கு வித் கோமாளி ஷோவில் நான் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் சீசன் 1 முதல் 5 வரை பணிபுரிதலில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன் எனவும் கூறியுள்ளார். மேலும் இவரின் இந்த முடிவிற்கு பல பிரபலங்களும் சப்போர்ட்டாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மணிமேகலை கூறிய பெண் தொகுப்பாளர் பிரியங்கா தான். இவரின் உண்மையான முகத்தை பிக் பாஸ் ஷோலேயே நம்ம அனைவரும் பார்த்திருப்போம். இந்நிலையில மணிமேகலைக்கு சப்போர்ட்டா கமெண்ட் போட்ட குரேஷி அவர்கள் தன் கமெண்டை டிலீட் பண்ணியிருக்காங்க. மேலும் இதற்கு காரணமே சேனல்ல இருந்து வந்த நெருக்கடி தானே சொல்லப்படுது. மாகாபா ஆனந்த் அவர்கள் பிரியங்கா ஆன் ஸ்பாட்ல பல விஷயங்களை யோசிக்காம பண்ணுவாங்க. ஆனா பிரியங்கா கூட நல்ல பழகிட்டா அவங்க பண்ற விஷயம் எல்லாமே விளையாட்டாக தான் தெரியும்னு பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ரசிகர்கள் பலரும் சமூக வலைத்தளங்களில் இந்த பிரச்சனை குறித்து பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டுட்டு வர்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.